Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எனது வாழ்க்கையை அழகாகவும் சூப்பராகவும் செம்மையாகவும் ஹாப்பியாகவும் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் ரசித்து ரசித்து என் குடும்பத்தாருடன் கடவுளோட ஆசீர்வாதத்துடன் ரொம்ப அழகாக ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற பதிவை ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் பார்த்துட்ருக்க வேலைக்கு நடுவில் அழகாக நீங்கள் இந்த திங்கிங்காக போட்டுகிட்டே வாங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினச்சே பார்த்துருக்க முடியாத அளவுக்கு அழகாக உசரத்துக்கு போங்க. இது கண்டிப்பாக நடக்குங்க. இன்றைக்கி கடவுளோட ஆசீர்வாதம் பயங்கரமாக இருக்குது, பிளெஸிங் சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன்னால் எனக்கு என்னோடய வாய்ஸ் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக கேட்குதா என்னென்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். உதவும் கரங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உதவி கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்டில் நான் நிறையா படித்தேன். நிறையா கமெண்ட் எல்லாமே பாசிட்டிவாக மாறிட்டுருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கடவுள் உங்களுக்கு இன்றைக்கி என்ன கைட் பண்ண போகிறாங்க, ஸ்பிரிச்சுவல் கார்டியன்ஸ் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு மூச்சை நல்லா இன்ஹேல் எக்ஸேல் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இன்றைக்கி மார்னிங் டைமை ஃப்ரீயாக பாருங்கள். உங்களுக்கான கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளுக்கு உண்டான ஏதாவது ஒரு சொல்யூஷன் இந்த ரீடிங்கில் கண்டிப்பாக இருக்குங்க. நம்பிக்கையை மட்டும் வைங்க. இன்றைக்கி பிரதோஷம், ஓம் நமச்சிவாயை கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, ஓம் முருகா அல்லது ஓம் சரவணபவா டைப் பண்ணுங்கள். ரெண்டு பேரோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி அமோகமாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கான ஒரு ரீடிங்கை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அத்தனை பேரும் இன்றைக்கான ஒரு பிளெஸ்ஸிங் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோட ஒரு இஷ்யூவாக இருந்தாலும், எனக்கான ஒரு பர்சனல் இஷ்யூவாக இருந்தாலும் அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்காமல் உங்களுக்காக இன்றைக்கி நான் பிளெஸ்ஸிங் கடவுள்கிட்டேருந்து வாங்கி கொடுக்க போகிறேன். இப்போதைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை குறித்து இல்லை நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க, என் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, எனக்கு இந்த ஒரு கஷ்டம் வந்து எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி ரிலீவ் ஆகுறதுன்னு தெரில அப்படின்னு ஏதாவது ஒரு டிமோட்டிவேஷனாக உங்கள் லைஃப் வந்து இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணத்தில் தான் நீங்கள் இப்போ வந்துட்டுருக்கீங்க. பாசிட்டிவிட்டி மட்டும் எப்பயுமே விட்டுறாதீங்க. ட்ரஸ்ட்டு, பாசிட்டிவிட்டி இதை மட்டும் விட்டுறாதீங்க. கடவுள் உங்கள் கூடவே தான் இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் பார்க்கலாமா? ப்ளீஸ் ஸ்பிரிட், பார்க்குறவங்க இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். மைண்டை நல்லா கிளியராக பாசிட்டிவிட்டியாக வைங்க, சந்தோஷமாக வைங்க. காலையில் எழுந்தோடனே நல்லா ஹாப்பியாக இருங்க. அந்த ஒரு வைப்ரேஷன் பிரபஞ்சத்துக்கு பாஸ் ஓவர் ஆகும். உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்களே தான் க்ரியேட் பண்ண போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், பார்க்குறவங்க நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கலாம். Please spirit. Wow, சூப்பர். ஏன் இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து நமக்கு முன்னாடி நிறைய விஷயம் இருக்குங்க, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. அந்த மாதிரி எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியாத ஒரு கன்ஃபியூஷனில் தான் இப்போ உங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. ஆரம்பத்திலே வந்து காலையிலே ஃபஸ்ட்டு கார்டே ஒரு குழப்பமான கார்டுனா, ஏதோ ஒரு சம் சுச்சுவேஷனில் நீங்கள் பார்க்குறவங்க யாரோ ஸ்டக் ஆகிட்டு இருக்கீங்க. ஸோ மேபி வந்து உங்களுக்கு வந்து சூஸ் பண்ண தெரியல, எனக்கு எந்த பாதை வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் இந்த த்ரீ டி வேர்ல்டில். மாயையான விஷயம் வந்து அது கூட வந்து எல்லாமே நல்ல விஷயம் மாதிரி ஒரு ஒரு முகமூடி போட்டுட்டு தான் இருக்கும். அதனால எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளால் சூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு டைமிங்லலாம் வந்து கடவுளை பிடிச்சிக்கோங்க. கடவுள்கிட்ட நல்லா மெடிடேஷனில் உட்காந்து எனக்கான விஷயம் இது கரெக்டாக இருக்குமா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், இந்த விஷயம் கரெக்டாக இருக்குமா, நான் இந்த பர்சனை வந்து நம்ப போகிறேன், இந்த பர்சன் வந்து கடைசி வரைக்கும் எங்ககிட்ட வருவாங்களா, கூட வருவாங்களா, கடைசி வரைக்கும் வாழ்க்கை துணையாக உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கிற நிறையா விஷயம் உங்களுக்கு வந்து வெளிப்புற கண்ணோட்டத்தில் உங்களால் பார்க்க முடியல, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னா கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஏன்னா எல்லாமே நிறைஞ்சது தான் இந்த வாழ்க்கை. ஏன்னா நல்லவங்களும் இந்த இதில் தான் இருக்காங்க, உங்களை வந்து பாடம் சொல்லி கொடுக்குறவங்களும் இந்த உலகத்தில் தான். ஏன்னா கெட்டவங்கன்னு நான் போட விரும்பலை. ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு ரூபத்தில் பாடம் கற்றுக்க தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து இப்போதைக்கு குழப்பமாக இருக்கு உங்க உங்களுக்கான லைஃப் வந்து இருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா, நம்பலாமா வேணாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்குற நீங்கள் அந்த ம அந்த ஒரு மனநிலையில தான் இருக்கீங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதை தெளிவாக பார்த்து கடவுள்கிட்ட பொறுமையாக நிதானமாக யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து அந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. அது பிஸ்னஸாக இருக்கலாம், அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். வேறு எனக்கு என்னோடய ரிலேஷன்ஷிப்பு உண்மையாக பொய்யா தெரியல அப்படின்னா அதுக்குண்டான ஒரு வழிமுறையை நீங்கள் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வந்து இந்த வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு இந்த ஒரு தாட்டை கேட்டுட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல, எனக்கு இந்த வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னே தெரில, வாழ்க்கை கொடுக்குற அடி பயங்கரமாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் இடி விழுகிற மாதிரி இருக்குது, என்னால் இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியல, எனக்கு உங்களோட துணை தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கலியுகத்தில் நம்மளை காப்பாற்றுறதுக்காக நிறைய கடவுள்கள்ங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள், அது எந்த ஒரு மதமாக இருந்தாலும் சரிங்க, அந்த கடவுளை மட்டும் நம்புங்க. முருகன் இப்போல்லாம் வந்து முழு முதற் கடவுள், நம்மளை காப்பாற்றுறவங்க கலியுக தெய்வம் முருகன் வருவாங்க. அதுக்கப்புறம் மைண்ட் லெவல் மைண்ட் லெவல் தான் முருகன், சோல் லெவல் காட் அப்படிங்கிறவங்க கிருஷ்ணர் வருவாங்க. நம்மளுடைய அந்த ஒரு கர்மாவெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் அழித்து நம்மளை வந்து நல்ல பாதையில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு சிவன் வருவாங்க. உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றமே எனக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது வராகி அம்மன் உங்களுக்குள்ளே வருவாங்க. இந்த இவங்களோட ஃப்ரீக்குவன்சி மேட்ச் பண்ணி நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இவங்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதனோட உதவியோடு நம்ம இந்த வாழ்க்கையை அணுகும்போது இன்னும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க நம்ம வாழ்க்கை.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சோல் பர்பஸ்க்காக சில விஷயங்களுக்காக தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். பாடம் படிக்க தான் வந்திருக்கோம். பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக நம்மளை சுற்றி வருவாங்க. நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து போட்டிருந்தாங்க, இதுக்கு மேலே எனக்கு வந்து அடியே நான் அவ்வளோ அடி பட்டுட்டேன், எனக்கு இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, வாழ்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னாங்க. கண்டிப்பாக நேற்று ஒரு வார்த்தை நான் சொல்லியிருந்தேன் ரீடிங்கில், த்ரெஷ் ஹோல்டு லிமிட்டு. கடவுளுக்கே தெரியுங்க, கடவுள் கொடுக்கறது கிடையாது, இத்தனை பிரச்சனையும் கடவுள் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண கர்மானால தான் இந்த ஜென்மத்தில் இவ்வளோ விஷயங்கள் கஷ்டங்கள் நமக்கு வந்து ஏன் நடக்குதுன்னே புரியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம மாட்டிகிட்டு இருப்போங்க. எப்போ நம்மளுடைய கடவுள் வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் செஞ்ச தப்புக்கு உண்டான தண்டனையை சீக்கிரம் அனுபவிச்சுட்டு வெளியில் வந்தீங்கன்னா கடவுளுடைய கடவுள் உங்களுக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து இருக்குது, அந்த ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்குள்ளே இருக்குது, சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்குள்ளே இருக்குது, அழகான ஒரு தருணம்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது, உங்கள் சோலுக்குள்ளே இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து வேக வேகமாக உங்களுக்கான அந்த ஒரு கர்மா கிளென்சிங் ஆகிறதுக்காக நீங்கள் பண்ண தவறுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கறது தான் சீக்கிரம் அனுபவிச்சுட்டு வா, உனக்கான ஒரு அழகான பாதை இங்கே இருக்குது, உனக்காக நான் இங்கே காத்துட்ருக்கேன், சீக்கிரம் முடிச்சுட்டு வா, இந்த கஷ்ட காலத்தில் என் கையை பிடிச்சிக்கோ, நான் உனக்கு கூடவே வருவேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்கங்க. நமக்கு ஏன் அப்படி வருது, எனக்கு ஏன் அப்படி கடவுள் செஞ்சுட்டாங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம இந்த ஜென்மத்தில் தெரிஞ்சு தெரியாமல் பண்ணியிருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா போன ஜென்மத்தில் ஏதாவது மற்றவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், அதனால அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு லெசன் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கலாம். அப்படி ஒரு அடி நம்ம வாழ்க்கையில் வாங்கியே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கலாங்க. அதனால எது கொடுத்தாலும் வந்து கடவுளோட கடவுள் தான் நமக்கு. கடவுள் கொடுக்கல கெட்ட விஷயங்கள் நம்ம கஷ்டப்படணுங்கிறத கடவுள் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பண்ண கர்மா பேசிஸில் சீக்கிரம் அந்த கர்மா கழிஞ்சு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த கஷ்டங்களை அதிகப்படியாக சீக்கிரம் ஃபேஸ் பண்ணி வெளியில் வா, உனக்கு உண்டான டைம், நீ வந்து வாழ்கிற டைம் வாழ்கிற நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா கவலைப்பட்டுட்டே பாதிய நாட்கள் வந்து நம்ம தொலைச்சிருப்போம். பாதி நாட்கள்னு கூட சொல்ல முடியாதுங்க, பாதி வருடங்களே நம்ம தொலைச்சிருப்போம். சந்தோஷமே இல்லாத ஒரு நிலையில தான் வாழ்க்கையை நோக்கி பயணிச்சிட்டு இருப்போம். ஏதோ ஒரு ஏதோ ஒரு எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ஏதோ நமக்கு உண்டான பணியை செய்கிறோம். வாழ்க்கையே வந்து ஒரு மிலிட்ரி லைஃப் மாதிரி செஞ்சதே திரும்ப செஞ்சுட்ருக்கோம். ஒரு சந்தோஷமே இல்லை நம்மளுக்குள்ள. சோல் வந்து தேடி வந்த பர்பஸ் என்ன அப்படின்னா சந்தோஷமாக இந்த உலகத்தில் சில எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம பண்ண பாவங்கள் கழிகிற வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி லெசன் சொல்லி கொடுக்கறதுக்கு, நமக்கு பாடம் சொல்லி கொடுக்க நம்மளை சுற்றி உள்ள நபர்கள் வருவாங்கங்க. எனக்கு ஒரு லெசன், உங்களுக்கு ஒரு லெசன். நான் செஞ்ச தவறுக்கு உண்டான அதுக்கு ஒரு உண்டான தண்டனையை அனுபவிக்கிற வரைக்கும் தான் நான் கடவுளை வந்து நான் ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பேன். வாழ்க்கையே எனக்கு என்னன்னே புரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கூட கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டு தாங்க இருப்பாங்க. நீங்கள் என்ன திட்டினாலும், நீ இருக்கியா கடவுளே, நீ இருக்கியா, எனக்கு ஏன் இப்படி பண்ணுறேன்னு நீங்கள் கடவுளை திட்டினா கூட கடவுள் உங்கள் கூட தாங்க இருக்காங்க. தப்பெல்லாம் நம்ம பண்ணிட்டு கடவுள் மேலே ப்ளேம் பண்ணுறோம் பாருங்கள், அங்கே தான் கடவுளுக்கு கொஞ்சம் வலிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தை வந்து வழியில் கத்துறா பரவாயில்ல, வழியில் நம்மளை திட்டினாலும் சரி, நம்மளை என்ன பண்ணாலும் சரி, அதனால கடவுளோட அன்பு உள்ளம் இருக்குது பாருங்கள். அந்த அன்புள்ளம் வந்து அது வந்து ஃபீல் பண்ணால் மட்டும்தாங்க முடியும் அந்த ஒரு அன்புள்ளத்தை. அதுக்கப்புறம் தான் உங்களால் ஃபீல் பண்ணவே முடியும். நம்மளுக்கு எந்த கஷ்டம் கொடுத்தாலும் கடவுள் கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நம்மளுக்குள்ளே வருங்க. அந்த உணர்ச்சியையும், ஏன்னா கடவுள் உண்மையாக நமக்குள்ளே தான் இருக்காங்க, நம்மளே கடவுள், ஏன்னா கடவுளோட ஒரு துகள் தான் நம்ம அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது தாங்க இவ்வளோ பிரச்சனையும் வருது. அதனால எப்போ எந்த சுச்சுவேஷன் வந்தாலும், எந்த மோசமான சுச்சுவேஷன் வந்தாலும், இது அத்தனையுமே நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காகவும் நம்மளுடைய நம்ம பழைய ஜென்ம பூர்வ ஜென்ம கர்மாவை கழிக்கிறதுக்காகவும் தான் இருக்குது. கடவுள் வந்து இதில் நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாயையான உலகத்திலேருந்து நம்மளை சந்தோஷமான ஒரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் கடவுள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த த்ரீ டி வேர்ல்டில் நடக்கிறது அத்தனையும் உண்மை கிடையாதுங்க. அதனால நம்பி யாரும் இதில் வந்து நடக்கிற விஷயங்கள் உண்மைன்னு உங்களை நீங்கள் வருத்திக்காதீங்க. கடவுளை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குங்க இதில். நம்ம தப்பிச்சு வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் போராடிட்டே இருக்காங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கார்டு வந்து. நீங்கள் வந்து கடவுளை பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமான ஒரு அழகான ஒரு புதையலை செலக்ட் பண்ணலாம். இதில் எல்லாமே இருக்குது. சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. கடவுளை பிடிச்சிக்கோங்க. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கடவுளை நம்புங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து reading எவ்வளோ நேரம் போக போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப கார்ட்ஸ்லாம் நான் அதிகமாக எடுத்து வைக்கல, எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ நேரம் போகுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது எல்லாமே கடவுளோட ஒரு விஷயந்தான். அவர் என்ன டவுன்லோடாக கொடுக்குறாரு, நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூணு கார்டு வந்து விழுந்திருக்குங்க. இதில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்ன விதமான கார்டு அப்படிங்கும்போது வாவ், சூப்பர், செம்மங்க. அடிச்சு அடிச்சு கலப்பு அப்படிங்கிற மாதிரி தான், தூள் கலப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கடவுள் என்றைக்குமே. நான் ஃபஸ்ட்டு கார்டில் ஏன் நான் இவ்வளோ இமோஷ்னலாக பேசினேனே எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க பெயின் கொடுக்கறது கடவுள் அப்படிங்கிறது கிடையாதுங்க. பெயின் நம்ம நம்ம செஞ்ச கர்மாவின் விதிப்படி தான் நமக்கான வாழ்க்கை, நமக்கான ஒரு பார்ட்னர்ஸு, இது எல்லாமே அமையிறது. எல்லாமே நம்ம செஞ்ச ஒரு பூர்வ ஜென்ம பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்றபடி தான் நம்ம வாழ்க்கை அமையுதுங்க. அதனால கடவுள் அப்பையும் நான் என்ன சொல்கிறேன் பாருங்கள், கடவுள் நம்ம கூட இருக்காங்க நம்புங்கன்னு. உங்களோட அவ்வளோ ஒரு கஷ்டத்துலையும் கடவுள் வந்து கை நீட்டி தான் இருக்காங்க. நிறையா பேர் வந்து பண விஷயத்துலையோ அல்லது பிஸ்னஸ் லாஸாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து சரி பண்ணுறாங்க. நிறையா விஷயங்கள்ங்க உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கணும்னு அவர் வந்து இந்த பிரபஞ்சத்தில், இந்த யூனிவர்ஸில் எல்லாமே கொட்டி வச்சுருக்காங்க. உங்களுடைய ஃப்ரீக்குவன்சியாக மேட்ச் பண்ணி பாசிட்டிவிட்டியாக நீங்கள் இருந்து அந்த பணம், அந்த ஒரு அபண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்கள் மேட்ச் ஆகி போகும்போது கண்டிப்பாக கடவுள் அழகாக உங்களுக்காக தாங்க வச்சுருக்காங்க, நமக்காக தாங்க வச்சுருக்காங்க. அவருக்கு அவர் நம் அவரோட குழந்தைங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிற அந்த மாயை விஷயத்த எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு எப்படி இந்த உலகத்தில் பிக் பாஸ் மாதிரி இருக்கிற இந்த உலகத்தில் எப்படி நம்ம வந்து அழகாக வந்து கேமை வந்து விளையாண்டு சந்தோஷமாக என்னோட குழந்தை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ அபண்டன்ஸாக இருக்குங்க. அதனால் நீங்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம், வீடு வேணும், மனை வேணும், எனக்கு ஒரு நல்ல விஷயம் என் வாழ்க்கையில் நடக்கணும், இல்லை கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஏதாவது நீண்ட நாள் ஆசை இருந்ததுன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேறுதுங்க. முருகனை போய் பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக பிடிச்சிக்கோங்க, முருகக் கடவுளை பிடிச்சிக்கோங்க. ஏன்னா உங்கள் கஷ்டங்களெல்லாம் வந்து தீர்க்கிற கடவுள் வந்து வேக வேகமாக கலியுக தெய்வம் கந்தன் தாங்க. முருகனுடைய அந்த மூல மந்திரத்தை சொல்லுங்கள், ஓம் சரவண பவான்னு சொல்லுங்கள். முருகன் கோயிலுக்கு போய் நெய் விளக்கு போடுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே போயிடுங்க. இன்றைக்கி பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கு. சிவன் கோயிலில் போய் முருகனையும் சேர்ந்து தரிசிச்சுட்டு வாங்க. அப்பாவையும் பிள்ளையும் ஒரே இடத்துல நிறைய கோயில்களில் இருக்குங்க. சந்திச்சுட்டு இன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இவங்களோட ஒரு ஹெல்ப் இல்லாமல், இவங்களோட அந்த ஒரு ஃப்ரீக்குவன்சி மேட்ச் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் வந்து தனியாலாம் நின்று போராட முடியாதுங்க. தனியாக நின்று நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் எந்த விஷயம் போராடி நீங்கள் போனீங்கனாலும் உங்களுக்கு சரியான அடி விழுங்க. ஏன்னா அப்படிதான் எல்லாருமே, நான் தான் இங்கே பண்ணுறேன், நான் தான் சரி பண்ணுறேன், என் வாழ்க்கை இங்கெல்லாம் ஒரு வேலைக்கு ஆகாதுங்க. கடவுள் மட்டும்தான் இங்கே எல்லாமே. அவரோட ஃப்ரீக்குவன்சி சரண்டர் மோடு வந்துருங்க. வேற ஒன்றுமே கடவுள் சொல்லலை. என்ன சரணாகதி ஆயிடு, உன்னோட பிரச்சனை என்னோட பிரச்சனை எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு நீ சந்தோஷமா உன் வாழ்க்கை நீ ஜாலியாக கொண்டாடு அப்படின்னு அப்பா இவ்வளோ தூரம் யாருங்க சொல்லுவா சொல்லுங்க? இவ்வளோ தூரம் உன் பிரச்சனை என் காலடியில் விட்டுட்டு உன் வேலையை பார், நிம்மதியாக இரு, சந்தோஷமா இரு, அதுக்கு தான் நீ வந்திருக்க. நீ உன் பிரச்சனையை சரி பண்ணணும்னு போகாது, அது இங்கே முடியாத விஷயம். இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணுறேன், உன் தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நான் என்னால் முடியும் அப்படிங்கிறாங்க. பிரம்மன் மட்டும்தான் என்ன பண்ணுவாரா, ஒவ்வொரு ஒவ்வொரு சோலோட தலையெழுத்தையும் எழுதும்போது கொஞ்சம் இடம் வந்து விட்டு வைப்பாராம். அது ஏன் அப்படின்னா, அவர் எழுதின தலையெழுத்தையே மாற்றி எழுதக்கூடிய ஒரு சக்தி வந்து முருகக் கடவுளுக்கு உண்டுங்க. இன்னைக்கு என்னன்னு தெரிலங்க, செவ்வாய்க்கிழமை அழகாக வந்து இன்னைக்கு வந்து முருகனுடைய அந்த ஒரு அருள் வாக்கு வந்து எனக்கு சொல்ல வச்சிருக்காங்க. நிச்சயமா இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கவங்க எந்த கஷ்டத்துல நீங்க இருந்தீங்கனாலும் கண்டிப்பா முருகனை மட்டும் பிடிச்சிக்கோங்க. அவர் உங்க தலையெழுத்தை இப்ப இருக்கிற ஒரு விஷயம், இப்ப இருக்கிற ஒரு சங்கடம், இப்ப இருக்கிற ஒரு சோகமான ஒரு சுச்சுவேஷன், இப்ப இருக்கிற உங்க மனநிலையை ஒன் எயிட்டி டிகிரிக்கு மாத்தி அழகான ஒரு சந்தோஷமா நீங்க வந்து எதிர்பார்த்தே இருக்காத அளவுக்கு என்ன எப்படி என் வாழ்க்கையில இவ்வளோ ஒரு மாற்றம் எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நடக்க வைப்பாருங்க. என் வாழ்க்கையில எல்லாம் வந்து நான் யோசிச்சே பார்க்க முடியலங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை தலைகீழா மாறுனுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கடவுள்கிட்ட சரண்டர் தாங்க. எது எப்படி இருந்தாலும் எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றை விட்டால் வேற யாரும் இல்லை இந்த உலகத்தில். நான் யாரையும் நம்பவும் விரும்பலை. ஏன்னா நம்பி நானே எல்லாம் சரி பண்ணுறேன்னு நினச்சி விஷயம் எல்லாமே வந்து எனக்கு அடிதாங்க விழுந்துச்சு. இங்கே நான் எனக்கு பவர் கிடையாதுங்க, எனக்குள்ள கடவுள் இருக்காரு. அந்த கடவுளை நான் தேடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் கடவுள் கூடவே இருந்து சில லெசன்ஸ்லாம் நமக்கு வந்து புரிய வைக்கிறாரு. அதனால கடவுளோட அபண்டன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. கடவுள் எல்லாத்துலேயுமே உங்கள் உங்களுடைய வாழ்க்கை நலனுக்காக. இப்போ நிறைய பேர் பணம் இல்லாமல் இருக்கிறீங்க, அபண்டன்ஸ் இல்லை, கரியரில் முன்னேற்றம் இல்லை, பிஸ்னஸ் ஆரம்பித்து லாஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. இன்னமேல ப்ராஃபிட் தான், அபண்டன்ஸ் தான் உங்கள் வாழ்க்கையில். வெற்றி மேலே வெற்றி தாங்க, எல்லாமே ஜெயம்தான். ஏன்னா கடவுளே வந்துட்டாங்க.
அபண்டன்ஸ் மேலே அபண்டன்ஸ் தான் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய தருவாங்க. மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க, எனக்கு அழகான வாழ்க்கை கிடைத்து விட்டது, I am protected, I am safe அப்படின்னு நிறைய இதை நீங்கள் அடிக்கடி நீங்கள் சொல்லி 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 உங்களுடைய அந்த ஒரு ஆழ் மனசில் நீங்கள் பதிய வைக்க வைக்க உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஸ்பரிட்டிங்க. நீங்கள் அழகாக சந்தோஷமாக அப்படி தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஆனால் உங்களுடைய அந்த ஒரு நெகட்டிவ் மனநிலை இருக்குது பாருங்கள், இப்போதைக்கு இருக்கிற நட கரண்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷனை குறித்து நீங்கள் படுற பாடு இருக்குது பாருங்கள், அது அப்படியே வந்து ஒவ்வொரு மைண்டில், சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒவ்வொரு செல்லாக வந்து சாரி ஓ ஒவ்வொரு செல்லாக வந்து பதிஞ்சிருக்குங்க. சாரி, நிறையா வந்து த்ரோட் சக்கரா பிளாக்கேஜ் ஆகுது. நிறைய பேருக்கு நான் வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி உங்களை வந்து மாற்றிட்டுருக்கேன் இல்லையா, அதனால் அந்த ஒரு கார்மிக் பேட்டர்னில் அது வந்து வெளியில் நிறைய விஷயம் சொல்லக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த டேரோ மாஸ்டர் கூட சொல்லுவாங்க, கர்மா அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க பண்ணுற ஒரு தப்புக்கு கிடைக்கிற ஒரு தண்டனை தான், இதை வந்து நீங்கள் எப்படி வெளியில் வரணும்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு வந்து கடவுள் தாங்க வெளியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த பணியை செய்ய வச்சதும் கடவுள் தான். அதனால தான் நிறையா விஷயங்கள் வந்து நான் வந்து டேரோ ரீடிங்கை தாண்டி எனக்கு வந்து வர்ற அந்த ஒரு டவுன்லோடு இது இதையுமே கடவுள் தாங்க எனக்கு வந்து சொல்ல வைக்கிறாங்க. அதனால் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான ஒவ்வொரு பாயிண்ட்டும் நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக நான் உங்களுக்கு மைண்டு ஹீலிங்காக இருக்கட்டும், சப்கான்ஷியஸ் ஹீலிங்காக இருக்கட்டும், உட்கார்ந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ஹீலிங் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில், அதாவது நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே கடவுள் கூட இருக்காங்கங்க. நம்மளை சுற்றி இந்த யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்ன்னு நினச்சிங்கனாலும் அதுவும் கடவுள் தான். நீங்கள் எந்த பேரில் கூப்பிட்டாலும் அது எல்லாமே ஒருவன் மட்டும்தாங்க, ஒன்னஸ் மட்டும்தான். நம்ம எல்லாருமே கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ்ங்க. நமக்கு தவறு தவறுன்னு நினச்சி நமக்கு வந்து துரோகம் பண்ணுறவங்களும் அதுவும் வந்து கடவுளோட ஒரு குழந்தைங்க தாங்க. இது எல்லாமே கடவுளால் அவங்களுக்குள்ளேயும் சோல் இருக்கு, அவங்களுக்குள்ளேயும் கடவுள் தன்மை இருக்குங்க. அவங்க புரிஞ்சிக்கல, அவ்வளோதான். இந்த ஜென்மத்தில் அவங்க புரிஞ்சிக்கல, அவங்களுக்கு உண்டான லெசன் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் உங்களுக்கு கடவுள் என்ன லெசன் கொடுத்துருக்காரோ அந்த லெசனை படிச்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையை மேம்படணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு வாங்க. சூப்பராக இருக்குங்க கார்டு. இப்போதைக்கு நான் எத்தனை கார்டு எடுத்தேனே தெரில, ரெண்டு கார்டே பதினேழு நிமிஷத்துக்கு கதை சொல்லுது. ரொம்ப அருமையான ஒரு விஷயங்க. இப்போதைக்கு எனக்கு பணத்தட்டுப்பாடு இருக்குது. எனக்கு வந்து பணத்தினால தான் என் வாழ்க்கை வந்து இப்போ ரொம்ப வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. நான் என்னால் வந்து குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியல. நான் செஞ்ச பிஸ்னஸ் வந்து எனக்கு இன்னும் ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது குறித்து தான் காலையில் பார்த்தீங்கன்னா அழகான கார்டுங்க. வெல்த்தாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக செக்யூரிட்டியானங்க. உங்களுக்கே நீங்கள் வந்து நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு லாங் டேர்ம் சக்ஸஸ் தான் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குதுங்க. நீங்கள் வந்து எர்த் எனர்ஜி கண்டிப்பாக விர்கோ எனர்ஜி அல்டிமேட் ஹாப்பினஸ்ங்க உங்கள் வாழ்க்கையில். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், நான் இது எல்லாத்துக்கும் தகுதியானவன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு நினைக்கணுங்க. உங்களை நீங்கள் வந்து ஒரு செல்ஃப் லவ் பண்ணி நான் எல்லாத்துக்கும் தகுதியானவன், டிசர்வான ஒரு பர்சன் தான், நல்ல ஒரு வளமான வாழ்க்கைக்கு, நல்ல ஒரு தரமான ஒரு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்ப இல் வாழ்க்கைக்கு நான் தகுதியானவன், நான் வந்து நல்ல நல்ல மக்களை அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற எல்லாமே பேசுகிற வார்த்தைகள் முதற்கொண்டு, நினைக்கிற எண்ணங்கள் முதற்கொண்டு, பாசிட்டிவிட்டி, வைப்ரேஷன், ஃப்ரீ ஃப்ரீக்வன்சி, உங்களோட ஃபீலிங், இது எல்லாமே பிரபஞ்சத்துக்கு second by second pass over ஆகிட்டுருக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வேணால் சொல்லலாம், நான் கடவுளை கும்பிட்டுட்டே தான் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே நல்லது நடக்கலை அப்படின்னா நீங்கள் எப்படி கும்பிட்றீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தாங்க தெரியும். ஏன்னா நீங்கள் ஏமாற்றலாம். ஏன்னா ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்டாக போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கடவுள் முன்னாடி உட்காந்து, கடவுளே நான் பாசிட்டிவிட்டியாக இருக்கேன், எனக்கு எனக்கு வந்து நல்லது கொடுங்க, உன்னை நான் நம்புறேன்னு சொல்லிட்டு மிச்ச அத்தனை நேரங்களும் உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து அதையே யோசிச்சு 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 நீங்கள் வந்து ஆழ் மனசில் பதிய வைக்க பதிய வைக்க தான் உங்களுக்கு இவ்வளோ விதமான கஷ்டங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வருதுங்க. உங்கள் வாழ்க்கையில் வர்ற துன்பங்கள் கஷ்டங்களுக்கு காரணம் யாரும் கிடையாது. உங்களுக்கு கஷ்டம் கொடுத்த நபரும் கிடையாது. இங்கே இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் உங்களுடைய மைண்ட் ஃப்ரீக்குவன்சி மூலமாக, உங்களுடைய நெகட்டிவிட்டி மூலமாக, நெகட்டிவிட்டி திங்கிங் மூலமாக நீங்களே உங்கள் வாழ்க்கைக்குள்ள அத்தனை பேரையும் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்கங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் தான் அந்த ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்னைக்கு ரியலைசேஷன் பண்ணுறீங்களோ அன்றைக்கி தாங்க உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை வந்து மாறக்கூடிய ஒரு டைம் ஸ்டார்ட் ஆகுங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் எனக்கு சுற்றி இருக்கிறவங்க தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, அடி மேலே அடி வச்சு சுற்றி இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, நீ தான் பிரச்சனை உன் வாழ்க்கையில். உனக்கு உனக்கு முன்னேற்றம் அடையாமல் உன் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம் வர்றதுக்கு காரணம் நீ தான் எனக்கு ரெண்டு அடி வச்சு சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அடியில் கற்றுக்கல, ரெண்டாவது அடியில் விழுந்துச்சு பாருங்க அடி. அதுக்கப்புறம் கடவுளே நிறைய விஷயங்கள் வந்து முருக கடவுள் வந்தாங்க, சிவன் வந்து காப்பாத்தினாரு, முருக கடவுள் வந்தாங்க. இது எல்லாமே ரியலைசேஷன் தாங்க. என்னோட ஃப்ரீக்குவன்சி லெவலில் என்னால் ரியலைசேஷன் பண்ணி தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை அபண்டன்ஸ் தாங்க. இது ஒரு இப்போதைக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மேஷ ராசியாக கூட இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வந்து கோத்ரூ பண்ணிட்டு இருக்கலாம். நிறையா வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னா இப்போதைக்கு வந்து நியாயம்னா நியாயம்தாங்க. அடுத்தவங்களுக்கு ஓ நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நமக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, அதை வந்து நான் தாங்கிக்கிறேன். ஆனால் என்னால் இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பர்சன், நல்ல ஒரு மனிதர் தாங்க. அதனால தான் நிறையா கஷ்டம் வருது அப்படிங்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. நல்லா தப்பு நிறையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லா இருக்காங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் உண்டான லெசன் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி நமக்கு உண்டான லெசன் நம்ம வாழ்க்கையை மட்டும் பார்ப்போம். நமக்கு என்ன லேக் ஆயிருக்கு, என்ன லெசன் கடவுள் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் இந்த லெசன் நீ கற்றுக்கல, அதான் திரும்ப உனக்கு இந்த லெசன் வந்து அடிக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரியலைசேஷன் பண்ணுறதே இல்லைங்க. அதனால தாங்க ஒவ்வொரு முறையும் நம்ம வாழ்க்கையை வந்து கஷ்டப்பட்டுட்டே போகிறோங்க.
ஒவ்வொரு கஷ்டத்துலேயும் நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு கடவுள். பக்கத்தில் இருந்து இதுவா, இந்த தப்பு நீ பண்ணுற, வா, இதை தெரிஞ்சு இதை சரி பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு தான் வந்து அது காதுக்கே ஏற மாட்டேங்குதுங்க. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இங்கே எல்லா பிரச்சனையும் நம்ம தான் சால்வ் பண்ணுறோம், நம்ம தான் பெரியவங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அப்படி கிடையவே கிடையாதுங்க. கடவுள் மட்டும்தான் இங்கே பெரியவங்க. நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க தான். கடவுளோட ஞானம் நமக்குள்ளே அது இருக்குதான். அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப சின்னவங்க தாங்க. நம்ம எப்பயுமே பெரியவங்க கிடையாது, கடவுளோட குழந்தைங்க தான், கடவுளோட செல்ல குழந்தைங்க தான். அதனால தான் கடவுள் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கடவுள் கூடவே இருந்து நம்மளை காப்பாற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் வந்து சுச்சுவேஷன்லாம் அடி அடித்து துவம்சம் பண்ணிச்சு. பட் வந்து அந்த ஒரு அந்த ஒரு ஃபீலிங் மட்டும் யாராவது ஒருத்தங்க நம்ம கூடவே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் எப்படி இருக்குங்க. அவ் அந்த ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலேருந்தே எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் அது, யாரோ எனக்கு நல்லது பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு தேடல் இருந்தது. ஆனால் அந்த வாழ்க்கையை கொடுக்குற அடியில் கொஞ்ச காலம் வந்து தேடலை விட்டுட்டு நான் இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும் என்னை சுற்றி ஏன் இப்படி இருக்காங்கங்கிற அந்த ஒரு கவலையில் நான் வந்து இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அடி விழுந்துச்சு. அந்த பிரச்சனையிலையும் நான் வந்து திருந்தலைங்க. அப்பையும் திருந்தலை, விடலை. கடவுள் துரத்தி துரத்தி நீ வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு பிறந்திருக்க, நீ ஏன் இப்படி கவலைப்படுற, திரும்ப ஒரு அடி கொடுத்தாருங்க. அதில் தாங்க ரியலைசேஷன் ஆச்சு. செல்ஃப் லவ் கண்டிப்பாக சுத்தமாக ஜீரோ, எனக்கு சுத்தமாக ஜீரோ. மற்றவங்களுக்காக வாழ்கிறதுக்காக நம்ம இங்கே வரலைங்க, நமக்காக தாங்க வாழ வந்திருக்கோம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஒவ்வொரு சோலுமே வந்து ஹாப்பினஸ் நோக்கி தான் வந்திருக்கு. ஒவ்வொரு பர்பஸுங்க, கடவுளோட பர்பஸ் ஒன்று ஒன்று இருக்குது. உங்களோட சோல் பர்பஸ் ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குங்க. இதை சோல் பர்பஸ் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான், அதை நீங்கள் ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் கடவுளோட பர்பஸ் நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக என்ன பண்ணணும், லைட் ஒர்க்கர்ஸாக இருந்து மற்றவங்களை எப்படி இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு லைட் ஒர்க்கராக மாற்றணும். ஃபஸ்ட்டு எனக்கு என்னை வந்து அடி அடித்து எனக்கு லெசன் கற்றுக் கொடுத்து என்ன என்னோட சோல் பர்பஸ் என்ன, எனக்கு என்ன லேக்காக இருக்குது, லெசன் என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தாங்க. எனக்கு செல்ஃப் லவ் சுத்தமாக இல்லை, நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா, என்னை சுற்றி நடக்கிற விஷயங்கள் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணனே தவிர எனக்குள்ளே நான் வரல. கடவுள் கையை பிடிச்சி எனக்குள்ளே வந்தேன், அழுதேன், கண்ணீர் விட்டேன். அப்புறம் ஒரு ஒரு சமயம் வந்து என்னோட அழுகையெல்லாம் நின்று போச்சு. அப்படியே வந்து என்னை வந்து தட்டி கொடுத்துட்டே ஒரு ஆள் எனக்குள்ளே வந்து சமாதானப்படுத்தி என்னை வந்து கஷ்டத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு நிறையா விஷயங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் என்னோட சோலை வந்து நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம், என்னோட சோலை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கடவுள் வந்து கடவுள் வந்து எனக்கான வந்து ஒரு காட் பர்பஸ்ன்னு இருக்குல்ல, அந்த ஒரு பர்பஸ் வந்து பர்பஸ் ஆஃப் லைஃப்பை சொல்லி கொடுத்து, நீ வந்து இன்னும் நிறையா பேரை வந்து மாற்றுறதுக்கு உண்டான ஒரு விஷயத்துக்காக தான் நீங்கள் வந்திருக்க, அதனால தான் இவ்வளோ அடி உனக்கு அப்படின்னாங்க. ஓகே, நம்மளால் நிறையா பேரோட லைஃப்பை வந்து நிறையா பேரோட கஷ்டத்தை வந்து மாற்றுறதுக்காக கடவுள் என்னை லைட் ஒர்க்கராக வச்சுருக்காங்க. ஏன்னா இது கலிக்காலம் இல்லையா, எல்லாருமே திருந்தி கடவுள் பாதையில் வரணும் அப்படிங்கிறது தான் கடவுளோட ஆசை. கடவுளை கையை பிடிச்சி கலி கலியுகத்துலேருந்து கலியுகத்துலேருந்து இந்த வந்து சத்திய உலகத்துக்கு வந்து வரணுங்கிறதுக்காக தான் நிறைய பேருங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதத்தில் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றாங்க. மெடிடேஷன் மூலமாக, சில பேர் வந்து ட்ரஸ்ட்டு மூலமாக, சில பேர் வந்து பேச்சுக்கள் மூலமாக. நான் வந்து என்னோட பேச்சின் மூலமாக கடவுளோட அந்த வார்த்தைகளை உங்களுக்கு டவுன்லோடாக கொடுத்து உங்களையும் வந்து இந்த பாதைக்கு கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப அருமையான கார்டுங்க, ரொம்ப நல்ல மனிதருங்க. உங்களுக்கு ஏன் அப்படி கஷ்டம்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. கஷ்டம் கொடுத்தாலும் கடவுள் உங்கள் கூட இருக்காங்கங்க. மற்றவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண உங்களுடைய ஆப்போசிட்டில் யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, அவங்களாம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் உங்களுக்கு தெரியுங்க. கண்டிப்பாக நான் அடித்து சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த டேரோ கார்டு ரீடிங்கில் நீங்கள் உங்களை வந்து காயப்படுத்தினவங்க தெரிஞ்சு அவங்க பண்ணலை, அவங்களுக்கும் லெசன் இருக்குது. நீங்கள் உங்களை செல்ஃப் லவ் பண்ணி கடவுளோட அந்த கையை பிடிச்சிட்டு உங்களுடைய சோல் பர்பஸ் நோக்கி உங்களுடைய இன்னர் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக தான் இவ்வளோ லெசன் வந்து அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. லெசனை கற்றுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சரிப்பட்டு உங்கள் கோல் நோக்கி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் உங்களுக்கு காயம் கொடுத்தவங்களுக்கும் லெசன் இருக்குங்க. அங்கே அடி பயங்கரமாக விழுகுங்க. அதனால அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்லாம் விடுங்க, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் நம்ம நல்லா இருக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் உங்களுக்கு. அடுத்தவங்களை பற்றின நம்ம கவலை கிடையாதுங்க. நம்ம தாங்க இங்கே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. மற்றவங்க நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தாங்கன்னா அவங்கள கடவுள் பார்த்துக்குவார், அவ்வளோதான். அது அவரோட வேலை. நம்மளோட வேலை இங்கே எதுவுமே கிடையாதுங்க. தண்டனை கொடுக்கறதுக்கோ கவலைப்பட்டுட்டு அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் தான் இப்போ நல்லவங்களா இருக்கவங்களுக்கு மட்டும் தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நல்லவங்களா இருக்கிறவங்களுக்கு கூடவே கடவுள் இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து சோல் லெசன்லாம் கற்றுக் கொடுத்து இந்த சோல் ஒவ்வொரு தடவையும் சர்ச் பண்ணிக்கிட்டே வரும், எனக்கு இந்த லெசன் கற்றுக்கோ கற்றுக்கோன்னு. இப்பயாவது இந்த ஜென்மத்திலேயாவது நம்ம கற்றுக்கிட்டோமேங்கிற சந்தோஷம், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோமேங்கிற ஒரு சந்தோஷத்தோடு தாங்க நம்ம இந்த வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகணுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை வந்து உங்களோட கோல் நோக்கி போவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வெளியில் எத்தனை கஷ்டம் வந்தாலும் உங்களை பாதிக்கவே செய்யாதுங்க. வராங்க, அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஒன்று ஆக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு எந்த விஷயமும் அவங்க சொல்கிற எந்த வார்த்தைகளும் உங்களை வந்து காயப்படுத்தாது. எப்பயுமே உங்கள் பவரில் கெத்தில் சந்தோஷமாக நீங்கள் வந்து யூனிக்காக நிற்பீங்க. யாராலும் எது என்ன நடந்தாலும், உங்களை சுற்றி ஒரு பிரளயமே நடந்தாலும் உங்களை கடவுள் வந்து ஒரு சந்தோஷத்தில் தான் கடவுள் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்டவர் தாங்க நம்ம கடவுள். அதனால தான் இன்றைக்கும் வந்து நான் வந்து கடவுளை இவ்வளோ நம்புகிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் கடவுள் தாங்க. ஒவ்வொரு பாடமும் அப்படி சப்கான்ஷியஸ் மைண்டில் ஊறி போனதுனால தான் இன்றைக்கி என்னோடய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் தாங்க நடத்துகிறாரு என் வாழ்க்கையை. நான் தினமும் நடத்தலை, ஒவ்வொரு நாளும் அவர் தான் அழகாக நடத்துகிறாரு. இன்றைக்கி இந்த ரீடிங் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து ரீடிங் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியல. சில என்னால் த்ரோட் சக்ரா வந்து எனக்கு நிறைய பிளாக்கேஜ் ஆகுது. அதனால எப்பயும் நல்லதே நினைங்க. எந்த விஷயம் வந்தாலும் உங்களுக்கு கொடுக்குற அந்த ரீடிங் வந்து சில தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் கொடுக்க முடியாமல் போகலாம். பட் உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக என்னால் முடிந்த அளவு கடவுள் கொடுத்த இந்த பணியை நான் செஞ்சுட்டே தாங்க இருப்பேன். எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது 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 மட்டும்தாங்க நடக்கும். Thank you so much.